Sandra வந்து திவ்யா கிட்ட கடைசியாக எவிக்ட் ஆகி போகும்போது ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அது உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அது எவ்வளோ ஹர்ட் ஆகிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த இடத்துல இருந்த ஹவுஸ்மேட்ஸ் அரோரா அவங்களுக்கும் வந்து அது ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்த பேருக்குமே அதை வந்து ஒரு மாதிரி ஒரு வியர்ட் மூமெண்ட்டாக வந்து இருந்தது. ஸோ எப்பயுமே வந்து எவிக்ட் ஆகிற கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து அந்த ஹெல்த்தி க்ராசர் அந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு ஃப்ரேம் வந்து கொடுப்பாங்க. அந்த இடத்துல திவ்யா தான் வந்து இப்போது ஃப்ரேமை வந்து சாண்ட்ராவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ வந்து ஆகாது, வெளியே போனால் கூட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திவ்யா வந்து செம கடுப்பில் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்களும் வேணும்ன்ட்டே வந்து சரி இதை வச்சு ஏதோ கண்டென்ட் வரும் அப்படின்றனால இதை வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி திவ்யா வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கொடுத்துட்டு ஹக் பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறாங்க திவ்யாவை. அந்த இடத்துல அது பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இது விடு விடு ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை I'm cool நான் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்செட்டாக வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் போகும்போதும் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு போகும்போது வந்து thanks Divya அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபார்மலாக வந்து அவங்க வந்து சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க வெளியே போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Sandra வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறமா வந்து அரோராவே வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க பண்ணதில் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, ஏன் அவங்க அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து அரோராவும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அந்த மொமெண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஓகே தான் விடுங்க, பிரச்சனை இல்லை, நான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் வந்து திவ்யாவும் சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம விக்கல் விக்ரம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி வந்து என்னென்னா அது என் கூட பேசுகிற அக்காக்கள் எல்லாருமே வந்து வெளியே போயிடுறாங்க, கனி போயிட்டாங்க, அதுக்கப்புறம் இப்போது Sandra போயிட்டாங்க, அதே மாதிரி தங்கச்சிகளும் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து போயிட்டாங்க, சுபி போயிட்டா, வியானா போயிட்டா, இப்போ ஒரே ஒரு ஆயா மட்டும் வந்து இங்கே இருக்குது, அரோரா மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது, Sandra அந்த திவ்யா அந்த மூமெண்ட்டு, அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.